என்ன சிவகாமி, காலையிலே பூஜைக்கு ரெடி பண்ற மாதிரி தெரியுது.
ம், ஆமாங்க, ரொம்ப நாள் ஆச்சுல்ல. குடும்பத்துல இப்பதான் வரிசையா நல்லது நடக்குது. சாமிக்கும் அதை உரிய நேரத்துல செஞ்சிடணும்ல.
ஆமா ஆமா.
டேய் ஆதி, எங்கடா போற?
அண்ணா ஆபீஸ்க்குண்ணே டைம் ஆயிடுச்சுண்ணே.
சாமி கும்பிட்டு போலாம்டா, வாடா.
அண்ணா டைம் ஆயிடுச்சுண்ணே, விளையாடாதண்ணே.
டேய், ஒரு நாள் ஆபீஸ்க்கு லேட்டா போனா ஒன்னாகாது, வாடா.
அண்ணா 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 டைம் ஆயிடுச்சுண்ணே.
டேய் வாடாங்கிறேன், வாடா வா.
அண்ணா அண்ணா டைம் ஆயிடுச்சுண்ணே, விடுண்ணே.
டேய் வாய் மூடிட்டு சும்மாறா.
அம்மா,
ம்,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
இந்த நேரத்துலயா? கொஞ்சம் இரு, சாமிக்கு பூஜையை முடிச்சிடுறேன்.
பரவாயில்லம்மா, சாமி பூஜைக்கு முன்னாடி எல்லாரும் இருக்கும்போதே சொல்ல வேண்டிய விஷயம்தான்.
என்ன ஹெவியா பில்டப் கொடுக்கறாரு, என்னவா இருக்கும்? ம், சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்க, அப்ப சொல்லு.
அம்மா, சந்தியாவோட குடும்பத்தை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க அம்மா அப்பாவுக்கு சந்தியாவும் அவங்க அண்ணனும் மட்டும்தான். ரொம்ப பாசத்தோட ரெண்டு பேரையும் வளர்த்துருக்காங்க. அதுலேயும் சந்தியானா கூடுதல் அன்பும் அக்கறையும் அவங்களுக்கு நிறையவே இருந்திருக்கு. ரொம்ப சின்ன வயசுலேயே சந்தியாவை பற்றி ஒரு அவங்களுக்கு ஒரு கனவு இருந்துச்சுமா. எல்லா பெத்தவங்களும் தன்னோட புள்ள எதிர்காலத்தில் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கனவு தான்.
சரி,
ஆனால் சந்தியாவோட அப்பா அம்மா கண்ட அந்த கனவு அது ரொம்ப ரொம்ப பெரிய கனவுமா, நல்லா பிரம்மாண்டமானது. அதை பற்றி தான்.
அண்ணா என்னண்ணே பில்டப்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கே.
டேய் அவன் தான் பேசிக்கிட்டு இருக்கான்ல, சும்மாறா. நீ சொல்ற சரவணா.
ஏண்டா நிறுத்திட்ட? சந்தியாவை பத்தி அவங்க அப்பா அம்மா கண்ட கனவு என்னது?
ஆ இல்லைம்மா, நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம் இருக்கலாம் இல்லைம்மா, கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இது அவங்களோட கனவுமா.
சந்தியாவை ஒரு ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு அவங்க கண்ட கனவு. அதுவும் ஆம், போலீஸ்க்கு படிக்க வச்சு தன்னோட பொண்ணை பெரிய பதவியில் இருக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்கம்மா.
என்னது போலீஸா? இது என்ன புது குண்டா இருக்கு?
இந்த கனவு வந்து சந்தியா வளர்ந்த பிறகு வந்த திடீர் ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்களுக்குள்ள இந்த ஆசையை உருவாக்கிக்கிட்டாங்க. ச சந்தியாவும் ரொம்ப விரும்பிதான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதனால்தாம்மா ஒரு விளையாட்டு போட்டி கூட விடாம எல்லாத்துலயும் போய் கலந்துருக்காங்க. அன்னைக்கு கூட நீங்க போகி பண்டிகை எப்போ பாத்தீங்களே, எவ்வளோ கோப்பை, எவ்வளோ பதக்கம். இந்த மாதிரி போட்டியிலலாம் சின்ன வயசுல இருந்தே கலந்து ஜெயிச்சதுமா. அவங்க வீட்டுல இன்னும் பீரோ நிறையா நிறைய கோப்பைங்க இருக்குமா. சந்தியாவோட அப்பா அம்மாக்கு மட்டும் இல்லம்மா, அவங்களோட பள்ளிக்கூடத்துல, காலேஜ்ல, எல்லா இடத்துலயும் சந்தியாவோட இந்த கனவை பத்தி அவங்க வாத்தியாருங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குமா. அதனாலேயே நல்லா ஸ்பெஷலா கவனம் கொடுத்து இவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்கம்மா. அம்மா, அவங்க படிச்ச காலேஜ்லயே அது அது என்னம்மா அது இந்த தலையில தொப்பி யூனி யூனிவர்சிட்டி லெவல்ல மூணாவது ரேங்க் வாங்கியிருக்காங்கம்மா.
அண்ணா.
அம்மா, அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம்.
சரி, நீ மொத்தத்துல என்ன சொல்ல வர சொல்லு.
ஆம், அதாம்மா, அது என்னன்னா அவங்க பொண்ணு நல்லா சாதிக்கணும், நல்லா பெரிய பேர் வாங்கணும்னு நினைச்ச அவங்க திடீர்னு குண்டு வெடிப்புல இறந்துட்டாங்கம்மா. அவங்க மட்டும் இருந்திருந்தா அவங்க நினைச்ச மாதிரியே சந்தியாவை ஒரு பெரிய போலீஸ் ஆபீசரா ஆக்கியிருப்பாங்கம்மா. ஆனா விதி விளையாடிருச்சுமா. சந்தியாவும் வேற வழி இல்லாம தன்னோட கனவை தனக்குள்ளேயே புதைச்சுக்கிட்டு அப்படியே வாழ ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணும்னு நினைச்ச சந்தியா கடைசியில நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்து ஒரு வீட்டுல வேலை செய்யற ஒரு பொண்ணா தன்னை அப்படியே சுருக்கிக்கிட்டாங்க.
சந்தியாவோட அண்ணன் சந்தியா படிக்காத பொண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்ததால ஆரம்பத்துல நிறைய பிரச்சனை. இந்த வீட்டில் தான் படிச்சிருக்கிறதா சொன்னா யாரும் விரும்ப மாட்டாங்கன்னு நினைச்சுதான் ஆரம்பத்திலே தான் படிச்சதை அவங்க மறைச்சிட்டாங்கம்மா. அப்புறம் ஒரு நாள் அவங்க படிச்ச விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. நீங்க கூட படிச்ச மருமக என் மகனுக்கு என் மகனுக்கு ஒத்து வர மாட்டான்னு கோவப்பட்டீங்கல்ல. உங்களுக்கு ஏத்த மருமகளா மாறணும்னு கெடு வச்சிங்க, பரீட்சை வச்சிங்க, எல்லாத்துலயும் ஜெயிச்சு இந்த வீட்டோட மிக சிறந்த மருமகளா இருக்கிற சந்தியா தன்னோட கனவை மட்டும் நம்ம யார்கிட்டயும் சொல்லவே இல்லம்மா. என்கிட்ட கூட சொல்லல. கடைசியா இப்ப சந்தியாவோட அண்ணன் குழந்தைக்கு பேர் வைக்கிற நிகழ்ச்சிக்கு போனப்பதான் எதாச்சும் எனக்கு தெரிய வந்ததுமா. என்னாலதான் முடியல, நீயாச்சும் படிச்சு பெரிய போலீஸ் ஆபீசர் ஆகணும்னு அந்த குழந்தைக்கு கடிதாசி எழுதி வச்சிருக்காங்கம்மா அவங்க. அது எப்படியோ என்கிட்ட வந்துருச்சு. அப்பதாம்மா எனக்கு உண்மையே தெரியும். அதுக்கு பிறகு கூட சந்தியா கிட்ட நான் பல தடவை கேட்டேன். அவங்க மூச்சே விடல. ரொம்ப வற்புறுத்தி தான் இந்த கனவு இன்னும் சந்தியாக்குள்ள இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதான் அவ புத்தகத்தை பரட்டி வச்சுட்டு படிச்சிட்டு இருந்தாளா? எல்லாம் இவரோட வேலை தானே? ம்.
அந்த கடிதாசி எதுக்குமா என் கையில வந்து கிடைக்கணும்? அது என்னமோ கண்டிப்பா கடவுளோட செயல் தான் நினைக்கிறேன். அந்த கடிதாசி மட்டும் இல்லம்மா, நான் இன்னொரு விஷயம் சொன்னா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சந்தியாவோட அப்பா அம்மா குண்டு வெடிப்புல இறந்தாங்கல்ல, அந்த குண்டு வெடிப்பப்போ நான் அங்கதான் இருந்தேன். ஒரு கணவன் மனைவிய தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். என் கையை பிடிச்சுக்கிட்டு எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க தம்பின்னு அவங்க கெஞ்சினாங்க நான் சொன்னலம்மா. கடைசியில அவங்க என் கண்ணு முன்னாடியே கூட இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாலம்மா. அவங்க வேற யாரும் இல்லம்மா, நம்ம சந்தியாவோட அப்பா அம்மா தான். அப்போ ஒரு பேனா என்கிட்ட எப்படியோ வந்துருச்சுமா. இப்ப வரைக்கும் நான் பத்திரமா உள்ளதா வச்சிருக்கேன். அந்த பேனை யாருடையது தெரியுமாமா? சந்தியா போலீஸ்க்கு பாஸ் பண்ணி ஜெயிச்ச பிறகு அந்த பேனால தான் முதல் கையெழுத்து போடணும்னு சொல்லி அவங்க அப்பா வாங்கி வச்சிருந்த பேனாமா அது. அவர் சாகும்போது கூட அந்த பேனாவை அந்த மனுஷன் நல்லா இறுக்கமா பிடிச்சிருந்தாருமா.
இப்படி எல்லாமே ரொம்ப ஆச்சரியமா எதிர்பாராத ஒரு ஒற்றுமையா இருக்குமா. ஏன் எல்லாம் எனக்கு நடக்கணும்? அவங்க அப்பா அம்மாவை கடைசியா நான் எதுக்குமா பார்க்கணும்? அந்த பேனா ஏன் என் கைக்கு கிடைக்கணும்? கடைசியா சந்தியாவை நான் ஏமா கல்யாணம் பண்ணிக்கணும்? அப்புறம் நல்லா யோசிச்சு பார்த்தா இன்னொரு விஷயம் கூட எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுமா. எனக்கு முதல்ல கல்யாணம் நிச்சயமாகி நின்னு போச்சுல்ல, அந்த கல்யாண பத்திரிகையில பொண்ணு பேரு தப்பா அச்சா இருந்துச்சுல, ஞாபகம் இருக்கா? அப்படி அச்சான பேர் என்ன தெரியுமா? சந்தியா. தோ அப்பா கூட சொன்னாரு. இது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கலையாம்மா? ஆ
அதையும் நீயே சொல்லிடு.
ஆ அம்மா, கடவுள் ஏதோ ஒரு விதத்துல என்ன தேர்ந்தெடுத்திருக்காருன்னு தோணுதுமா. சந்தியாவை எப்படியாச்சும் போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கணுங்கிறது அவங்க அப்பா அம்மாவோட கனவு. ஆ அதை நிறைவேற்றி வைக்க வேண்டிய பொறுப்பு அந்த கடவுள் எனக்கு தந்திருக்காருன்னு தோணுதுமா.
ம், அவ்வளவுதானா? இல்ல இன்னும் இருக்கா?
அவ்வளவுதாம்மா. இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் கடைசியில சொல்லிட்டேன். இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஐயோ ஐயோ, ரொம்ப நல்ல விஷயம்டா. உன் பொண்டாட்டியோட ஆசையை நிறைவேத்தி வைக்க நீ தயாராயிட்டல்ல?
அம்மா, அதுக்கு தாம்மா உங்ககிட்ட பேசுறேன்.
நீ என்கிட்ட அனுமதி வாங்குறியா இல்ல தகவல் சொல்றியான்னு எனக்கு புரியல.
அம்மா இல்லம்மா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்ககிட்ட அப்படியே சொல்றேன். இனிமே நான் என்ன பண்ணணும்னு நீங்க தாம்மா சொல்லணும். அப்பா சொல்லுங்கப்பா.
ஆ, நானா? நீ ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தானே என்கிட்ட வந்து பேசுற.
அம்மா இல்ல இல்லம்மா நான்
அப்புறம் என்னோட முடிவை ஏன்பா கேக்குற?
சிவகாமி, அவன் நம்மளை மதிச்சு இந்த விஷயத்த சொல்றான். நீ இப்படி பேசுறது கொஞ்சம் கூட முறை இல்ல சிவகாமி.
எது எதுங்க முறையில? பொண்டாட்டிய போலீஸ் ஆக்க போறேன், அதுவும் பெரிய போலீஸ் ஆக்க போறேன்னு சொல்றானே, அது உங்களுக்கு முறையா தெரியுதா? யாருக்காச்சும் இது முறையா தெரியுதா? செந்திலு, உனக்கு தெரியுதாடா?
மா அம்மா தெரியாதுமா.
ஏண்டா பேங்க் அதிகாரி, உனக்கு தெரியுதா? என்ன எல்லாரும் இப்படி அமைதியா இருந்தா எப்படி சொல்லுங்க? இதெல்லாம் உங்களுக்கு சரின்னு தோணுதா இல்லையா சொல்லுங்க.
இப்படிதான் வாழ வந்த வீட்டுல ஒவ்வொரு மருமகளும் நான் போலீஸ் ஆக போறேன், கலெக்டர் ஆக போறேன்னு கிளம்புறாங்களா? இவங்கெல்லாம் ஒரு வீட்டுக்கு வாழ வந்தாங்களா, இல்ல காலேஜுக்கு போறதுக்கு தங்கிட்டு போற விடுதின்னு நினைச்சு வந்திருக்காங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. செத்து போன ஓ மாமனார் மாமியார் மனசுல உள்ளதெல்லாம் புரிஞ்சுக்கிறியேடா சரவணா. இப்படி ஒரு விஷயத்த சொன்னோன்னா அம்மா மனசு என்ன பாடுபடும்னு உன்னால புரிஞ்சுக்க முடியலல்ல? போலீஸுங்கிற வார்த்தைய கேட்டாலே எனக்கு ஆகாது. ஆனா நீ என் மருமகளை போலீஸ் ஆக்குறேன்னு என்கிட்டயே வந்து சொல்ற. என்னப்பா இதெல்லாம்?
அம்மா இல்லம்மா, நான் வந்து
நிறுத்துடா.
அம்மா.
இதுக்காக தான் நான் தலை பாட படிச்ச பொண்ணு வேணா படிச்ச பொண்ணு வேணான்னு அப்பவே சொன்னேன். ஆனா அவ அண்ணங்காரன் அவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி நம்ம தலையில அவளை கட்டிட்டான். இன்னைக்கு அந்த கதை எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? என்ன சொல்றான் இவன்?
அம்மா இது ஒண்ணும் தப்பே இல்லம்மா. இந்த காலத்துல பொண்ணுங்க படிச்சா என்ன, வேலைக்கு போனா என்ன?
எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லடா. எப்பவும் என் பையனை விட என் மருமக ஒரு படி கம்மியா தான் இருக்கணும். உங்க பார்வைக்கு இது தப்பாதான் தெரியும். ஆமா, நான் சுயநலவாதிதான். நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க. ஆனா எனக்கு ஏன் பையன் சந்தோஷம், அவனோட எதிர்காலம், இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அவ போலீஸ் ஆகுறேன்னு சொல்லுவா, நாளைக்கு அவளை பார்த்துட்டு இன்னொருத்தி தாசில்தார் ஆகணும்னு வந்து சொல்லுவா. அப்படி ஒவ்வொன்னுத்தையும் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்க சொல்றியா?
அம்மா இதுல என்னம்மா இருக்கு? தோ நம்ம பார்வதியே இருக்கா, அவ படிச்சு வேலைக்கு போனா நல்லது தானே? அவ கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போனா நம்ம சந்தோஷப்படதானே செய்வோம்.
நான் மாட்டேன்பா, நான் மாட்டேன். என் பொண்ணு அவ புருஷன் கூட போய் நல்லபடியா வாழணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும். உன் பொண்டாட்டி பண்றதுதான் புது கதையா இருக்கு. எங்கடா அவ? பொண்ண பேச விட்டுட்டு அவ ரூமுக்குள்ள இருக்காளா? கூப்பிடுற அவள. சந்தியா,
அம்மா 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 கத்தாதீங்கம்மா.
சந்தியா.
அம்மா அம்மா நான் உங்ககிட்ட பேசுறது அவங்களுக்கு தெரியாதும்மா.
ஓ ஓ ஓ, பாத்தீங்களா? அவளுக்கே தெரியாம வந்து பேசி அவ ஆசைய நிறைவேத்துறானா. தப்பு சரவணா, இது தப்பு. இத பாரு, இந்த பேச்ச இன்னையோட நிப்பாட்டிக்கோ. பொதுவா அவ வேலைக்கு போறேனாலே எனக்கு விருப்பம் இல்ல. இதுல போலீஸ் வேலைனா சுத்தம். அடியோட எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. எந்த காலத்திலயும் இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் சரவணா.
அம்மா என்ன?
நான் தெரியாம தான் கேக்குறேன் சரவணா, ஒரு வீட்டுக்கு மருமகளா உனக்கு நல்ல பொண்டாட்டியா அவ முதல்ல நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாளா?
வீட்டு வேலைங்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே அறகுறை. இதுல அடுத்து போலீஸ்.
சந்தியா வேண்டாம், இந்த ஆசையை விட்டுறந்தா சொல்றாங்க. நான் தான் அவங்க படிக்கணும்னு நினைக்கிறேன். அம்மா, நான் அதனால தான் உங்ககிட்ட வந்து பேசுறேன்.
அவளே இதுதான் யதார்த்தம்னு புரிஞ்சுகிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைக்கும் போது நீ எதுக்கு போய் தூண்டி விடுற?
பா,
பொண்டாட்டிய படிக்க வச்ச உத்தம்மன்னு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல உனக்கு என்ன செலவிக்க போறாங்களா? ரொம்ப நல்லவனா இருக்கணும்னு நினைக்காத சரவணா, கடைசியில ஆளும் பேருமா சேர்ந்து உன் தலையில மிளகா அரைச்சிருவாங்க.
ஏமா அப்படி நினைக்கிறீங்க? சந்தியா படிச்சிருக்கிறதால இது வரைக்கும் எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த கெடுதலும் நடந்ததே இல்லையே. சமையல் போட்டியில இருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எல்லாமே சந்தியாவோட படிப்புனால நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதான் நடந்திருக்கு.
இத பாரு சரவணா, அத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நான் தயாரா இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். இந்த போலீஸ் ஆசைய நீயும் சரி அவளும் சரி இதோட மறந்துருங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆஹா ஆஹா, இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கே. இத நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து நாள் பூரா சந்தோஷமா இருக்கலாமே.
அண்ணே, ஏன் இப்படிலாம் பண்ற? போலீஸாக அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தேவையில்லாம பேசி அவங்களையும் டென்ஷன் பண்ணி மொத்த ஃபேமிலியும் டென்ஷன் பண்ணி விட்டு காலங்காத்தால ஆபீஸ் போற டைம்ல இப்படிதான் பண்ணுவியா? சை.
டேய்
ஏய் சரவணா, சந்தியா அன்னைக்கு எப்படி ஒரு ஆசை இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா. நீ அப்புறமா அம்மா கிட்ட பொறுமையா பேசி.
ஆ, அப்படியே ரொம்ப ஆச்சரியத்துல துள்ளி குதிக்காதீங்க. எல்லாருக்கும் தான் இப்படி ஒரு ஆசை வரதான் செய்யும். எனக்கு கூட தான் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லி டிவி சீரியல்ல நடிக்க கூப்பிட்டாங்க. அதுக்காக நான் கிளம்பி போனேன்னா என்ன? வால் இருக்கிற பட்டம் பறக்கலாம், எனக்கும் வால் இருக்குன்னு குரங்கு பறந்தா என்ன ஆகும்? அந்த கதையால இருக்குது சந்தியாவும் நீங்களும் பண்றதே. என்ன நீங்க போங்க.
ஏய் சிப்ப.
நீ பே.
டேய் சரவணா, நீ அப்புறமா பேசுடா, கண்டிப்பா ஒத்துப்பாங்கடா.
சரவணா, நீ கொஞ்சம் நிதானமா பொறுமையா பேசிருக்கலாம்ப்பா. எதுக்கும் உன் அம்மா கிட்ட இன்னொரு வாட்டி பேசி பார்க்கறேன். பொறுமையாவே இருடா.
அண்ணா, நீ ஒன்னும் கவலைப்படாதண்ண. சந்தியா நீ எப்பவும் யாருக்கும் கெட்டது நினைச்சதே கிடையாது. அவங்க மனசுல இவ்ளோ பெரிய ஆசை, இவ்ளோ பெரிய லட்சியம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எனக்கு அவங்க மேல இருக்கிற மரியாதை இன்னும் அதிகமாயிடுச்சு. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். அத மனசுல வச்சுட்டு தான் பேசுறாங்க. அம்மா மனசு கண்டிப்பா மாறும்னு. அண்ணி ஒரு நாள் கண்டிப்பா பெரிய போலீஸ் ஆவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத.
ம்.
ஐயோ, எட்டரை மணி ஆயிடுச்சே. இவ்வளவு நேரம் தூங்கிட்டனே, அத்தை வேற தேடிட்டு இருப்பாங்களே. ஆமா, நான் நைட்டு படிச்சுட்டு தானே இருந்தேன், படிச்சுட்டே தூங்கிட்டேனா? அப்ப புக்கு ஒருவேளை அவர் எடுத்து வச்சுட்டு போயிருப்பாரோ? ஹலோ அண்ணா.
ஹலோ சந்தியா, ஃப்ரீயா இருக்கியாம்மா?
சொல்லுண்ணா, நானே இப்பதான் எந்திரிச்சேன், லேட் ஆயிடுச்சு.
ஆ, சரவணன் என்கிட்ட வந்து பேசினாருமா.
ஓ, என்ன சொன்னாரு?
உன்கிட்ட சொல்லிக்காம நானே ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். உன்னோட போலீஸ் கனவு, லட்சியம், நீ எந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த கனவோட ஆசையோட இருக்கேன்னு எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டேம்மா. ஏன்னா நீ எப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டேன்னு டெஃபினட்டாக தெரியும்.
அண்ணா, இத நானே அவர்கிட்ட சொல்லிட்டேன்னா.
நிஜமாவா சந்தியா? நீயே சொல்லிட்டியா?
ஆமாண்ணா, என்ன அவரு சொல்ல வச்சுட்டாரு. ரொம்பவே எமோஷனலா இருந்தேண்ணா, தாங்க முடியாம ஒரு கட்டத்துல அப்படியே மனசுல இருந்த எல்லாத்தையும் போட்டு நான் உடைச்சிட்டேன். பெருசா அதிர்ச்சி அடைவார்னு நினைச்சேன்னா, ஆனா அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாருண்ணா. இவ்வளவு நாளா ஏன் இதை என்கிட்ட சொல்லல? உன் கனவை நிறைவேற்றி வைக்க நான் உனக்கு துணையா இருப்பேன், அது ஏன் பொறுப்புன்னு சொன்னார்னா.
நீ சொல்றத கேட்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. இதை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த நேரத்துக்கு நீ போலீஸே ஆயிருப்ப.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் கூடி வர வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன்னா.
அது என்னமோ உண்மைதாம்மா. நீ இனிமேல் எதுக்கும் கவலைப்படாத. நீ உன் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு, மற்றது எல்லாத்தையும் சரவணன் டீல் பண்ணிப்பாரு.
நேத்து ராத்திரியே என்ன படிக்க சொல்லி டீ காஃபி எல்லாம் எனக்கு போட்டு கொடுத்தாரு தெரியுமா? எனக்கே ஒரு மாதிரியே ஆயிடுச்சுண்ணா.
இதைத்தாம்மா நான் எதிர்பார்த்தேன். சரவணனோட நல்ல மனசுக்கு மற்றவங்களை ஜெயிக்க வச்சு பார்க்கறதுல தான் அவருக்கு சந்தோஷமே. நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சந்தியா. அதுவும் இல்லாமல் நம்ம அப்பாவோட கனவு நிறைவேற போகுது சந்தியா. உன் அண்ணிக்கு இந்த விஷயத்த சொன்னா அவ எவ்வளோ சந்தோஷப்படுவா தெரியுமா? நான் அவகிட்ட சொல்றேன், வச்சுட்டுமா?
சரிண்ணா.
பாய்.
ம்.